Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து சிஇஓ லவ் ட்ராமாவில் வந்து நெக்ஸ்ட் எபிசோட் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோடில் எது வரைக்கும் பார்த்துருந்தோம், இந்த யாங் பை வந்து ஷாவை போட்டு ரொம்ப திட்டிட்டான். இங்கே பாருடா, உன்னால மற்றவங்க இல்லாட்டி எந்த வேலையும் பார்க்க முடியாது, நீ ஒரு யூஸ்லெஸ் தான். இப்போ நானே இல்லாட்டி கூட உன் அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்து இருக்க முடியாதுன்னு இந்த யாங் பையன் நாட்டுக்கும் வாய்க்கு வந்தபடி வந்து ஷாவை போட்டு திட்டிக்கிட்டு இருக்கான். அவனும் மனுஷன் தானே, அவனுக்கு என்ன கோவம் வராமலே இருக்க போகுது. அதனால இந்த ஷா பையன் என்ன பண்றான்னா, டக்குன்னு என்ன பண்றான்னா யாங்க பிடிச்சி தள்ளி விட்டு இவனாளுக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டான். ஏன்டா என்ன என் அம்மா காப்பாத்திட்டேன்னு என்ன ஓவரா பேசியிருக்க, என்னால எதுவுமே செய்ய முடியாதுன்னு ஏன்டா இப்படி ஓவரா மட்டம் தட்டி பேசியிருக்க? சரிடா, இப்ப நீ என்னோட அம்மா வந்து காப்பாத்திட்டல, இதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற? முட்டி போட சொல்றியா, இல்ல கையெடுத்து கும்பிட சொல்றியா, இல்ல நீ என்ன லவ் பண்றேன்னு யூஸ்லெஸ்ஸா ஏதோ பேசுனியே அதுக்கு திருப்பி வந்து லவ் பண்றேன்னு சொல்ல சொல்றியா? என்னடா என்ன என்கிட்ட இருந்து எதிர்பார்க்குற அப்படின்னு ரொம்ப இந்த ஷாப்பை வந்து டென்ஷன் ஆகுறான். இல்லடா நான் என்ன சொல்ல வந்தேன்னு கேளுடா அப்படின்னு யாங் பையன் வந்து சொல்ல வந்தாலும் இந்த ஷாப்பை வந்து செம டென்ஷன் ஆயிட்டான். ஏன்டா என்ன காது கேட்காதுன்னா அவங்க என்ன இந்த உலகத்துல இல்லாத பர்சனா? ஏன்டா காது கேட்காது வாய் பேச முடியாதுன்னா அவங்க என்ன ஓவரா மட்டம் தட்டி பேசுவியா? அவங்களால எந்த வேலையும் பார்க்க முடியாதா? நானும் மற்றவங்க மாதிரி ஒரு நார்மலான பர்சன் தான். ஏன் காது கேட்காது வாய் பேச முடியாதுன்னா அவங்க கண்டிப்பா மற்றவங்க வந்து நம்பியே தான் இருக்கணுமா என்ன? ஏன்டா முட்டாள்தனமா பேசியிருக்கேன், என்னால வேலையெல்லாம் தேட முடியாதா? என்னால எப்பவுமே மற்றவங்க நம்பிதான் இருக்க முடியுமா? ஏன் என்னால் நானா இருக்க முடியாதா? நீ ரொம்ப தப்பான கணக்குல பாக்குறடா, இதெல்லாம் ரொம்ப தப்புடா, என்கிட்ட இருந்து என்னத்தை எதிர்பார்க்குற? என்ன மட்டம் தட்டி பேசி நீ உயர்ந்து நிக்கலாம்னு நினைக்கிறியா? ஏன்டா ஏன்னு எனக்கு மட்டும் ஏன்டா அப்படி நடக்குது அப்படின்னு ரொம்ப அழுதுகிட்டே இந்த ஷாப்பை வந்து ஃபீல் பண்றான். பாவம் இந்த யாங் பையனும் இவனை போட்டு ஓவரா திட்டிட்டான். இவனை எப்படி சமாதானப்படுத்துன்னு தெரியாம ஹக் பண்ண இப்போ இந்த ஷாப் பையனும் அழுது இருக்காம்ல, அழுதுட்டு இருக்க வேர்ல வந்து அவனை ஹக் பண்ணி இவனும் அழுக ஆரம்பிச்சிட்டான். இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆறாம் முறை பெட்ல உட்காந்து பேசுறாங்க. அதுவும் பாருங்க எதிரும் புதிருமா தான் உட்காந்து பேசுறாங்க. பேசுறதுக்கு முன்னாடியே இந்த யாங் பையன் என்ன பண்றான்னா, டேய் இந்தாடா போன் ஆன் பண்ணி வச்சுக்கோ நான் பேச போறேன்னு சொல்லி போனெல்லாம் கொடுத்துட்டான். அவங்க என்னமோ எதிரும் புதிரும் தான் உட்காந்து பேசுறாங்க. ஆனா நம்ம கிட்ட காட்டும் போது ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுற மாதிரி தான் காட்டுறாங்க. இங்க பாரு, நான் பண்ண விஷயம் பண்ண வேலைக்கு அதை மட்டும் பேசின விஷயத்துக்கு எதுக்குமே சாரிலாம் கேட்க போறதில்ல, சாரி கேட்கவும் முடியாதுடா, நான் பண்ண எல்லா விஷயமும் கரெக்டு தான். ஏன்னா நீ வந்து அப்படிதான் இருக்க, நீ மத்தவங்க முன்னாடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா காட்டிக்கணும் அப்படின்றக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்க. நீ ஒன்றும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்லாம் கிடையாது. அதே நேரத்துக்கு நானும் ஒன்றும் ரொம்ப ஸ்ட்ராங்லாம் சொல்ல மாட்டேன்ப்பா, நானும் ரொம்பவே வீக்கான பர்சன் தான். ஆனால் என்கிட்டயும் சில நல்ல விஷயங்கள்லாம் இருக்குடா, நான் நல்லதுக்காக தான் கோவப்படுவேன், ரொம்பவே பொறுமையான பர்சனு. ஒரு விஷயத்துல இன்வால்வ் ஆகிட்டேன்னு வையேன், கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து இறங்கி எப்படியாச்சும் செஞ்சு முடிச்சிருவேன். நீ ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்லாம் கிடையாது, மற்றவங்க முன்னாடி காட்டிக்கணும் அப்படின்றக்காக தான் நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இப்படிலாம் பிஹேவ் பண்ணியிருக்க. தயவு செய்து சொல்றேன்டா, நீ மற்றவங்க முன்னாடி வேணா எப்படி வேணா பிஹேவ் பண்ணிக்கோ, ஆனால் ஏன் முன்னாடி உன்னோட ஃபீலிங்ஸ் வந்து தயவு செய்து நல்லபடியா வெளிக்காட்டுறா. உனக்கு கோவம் வந்தா என்கிட்ட கோவப்படுற, அழுகு வந்தா அழுதுடுடா, சிரிப்பு வருதா நல்லா சிரிடா, எல்லா எமோஷனையும் உனக்குள்ள போட்டு அடக்கி அடக்கி வச்சு நீ ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன் வெளியே காட்டி ஒண்ணுமே ஆக போதில்ல. நீயா என்கிட்ட எப்படி இருக்கியோ அந்த மாதிரி மட்டும் இரு, உன்னை நான் வந்து அப்படியே ஏத்துக்க தயாரா இருக்கேன்ட்டு எப்படியோ இந்த யாங் பையன் வந்து இவனை சமாதானப்படுத்துறதுக்காக இப்படிலாம் பேசுறான். இப்படியே பேசி பேசி எப்படியோ இந்த யாங் பையன் வந்து ஷாவை கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டான். ஷாவும் கொஞ்சம் சமாதானமான மாதிரி தான் தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சி இப்ப மூஞ்ச மூஞ்ச பார்த்து இருக்காங்க. லவ் அளவுக்கு இன்னும் போகல, ஆனா பரவாயில்ல, ஏதோ ஓரளவுக்கு வந்து இவங்க கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டாங்க. அப்படியே கட் பண்ணி அடுத்த சீன்ல வந்து இந்த யாங் பையனோட ஃபியான்சி பொண்ணை காட்டுறாங்க. அந்த பொண்ணு வீட்டுக்கு நடுராத்திரி வந்துட்டு எங்கடா எங்க எங்க யாங்கங்க அப்படின்னு இந்த பொண்ணு கேட்க அசிஸ்டன்ட்கா என்ன சொல்றதுன்னே தெரியல. இந்த பொண்ணு வேற அன்னைக்கு அந்த சின் பையன் வந்து என்னைக்கு வாயாச்சான்னு தெரியல, இந்த பொண்ணு வந்து ரவுடித்தனமா தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கா. எங்கடா எங்க அப்படின்னு ரவுடித்தனமா கேட்க அசிஸ்டன்ட்க்கு என்ன சொல்லுன்னு தெரியாம அவன் முழிக்கிறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோஸ் என்ன பண்றாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே பெட்ல தூங்கிட்டு இருக்குங்க. அதுலயும் இந்த யாங் பையன் சும்மா இல்லாம ஷாவை கட்டி பிடிக்கிறான். ஷாவுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அவன் திரும்பி படுக்க யாங் பையன் வந்து இந்த ஷா வந்து திரும்பி படுத்தாலும் கூட அவன் கையை போட்டு ஹக் பண்ணி தான் படுத்திருக்கான். இது ஷாவும் உணர்றான். இருந்தாலும் இந்த ஷா பையன் வந்து பெருசா எதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஷா இப்படி இருக்கிறத பார்த்தா இவனும் கொஞ்சம் கொஞ்சமா யாங்க பிடிக்க ஆரம்பிச்சிச்சு போல இருக்கு. இந்த பையனும் நல்லா என்ஜாய் பண்ற மாதிரி தான் இருக்குது. இவங்க ரெண்டும் நல்லா ஹக் பண்ணி இப்படி படுத்து கிடக்காங்க. காலங்காத்தால இந்த ஷா பையனோட அப்பா இருக்கார்ல, அவர் வந்து ஷாவோட அம்மாவை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காரு. அம்மாவை பார்த்துட்டாங்க, எங்க நம்ம பையனை காணுமே அப்படின்னு ஷாவோட அப்பா வந்து தேட இங்கேதான் பக்கத்துல இருப்பேன் பாருங்க அப்படின்னு ஷாவோட அம்மா சொல்றாங்க. ஸ்கிரீனை ஒதுக்கி விட்டு பார்க்க அங்க ஷா பையன் எந்திக்கிறான். கூடவே யாங்கும் சேர்ந்து எந்திக்க, என்ன இவங்க என்ன ஒரே பெட்ல படுத்து கிடக்குங்க, என்ன நடக்குதுங்க அப்படின்னு ஷாவோட பேரண்ட்ஸ் வந்து முழிக்கிறாங்க. இவங்க முழிக்கிறத பார்த்தோன்னே யாங்க்கு அதுக்கு மேல பார்த்தது ஹலோ ஆன்டி அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு பையன் எப்படி வெளியே எஸ் ஆகி வந்துட்டான். இருந்தாலும் இப்ப ஷாவோட அம்மா வந்து யாங்க தானே காப்பாத்திருக்கான், அதனால ஒரு மரியாதைக்காக நம்ம ஷாவோட அப்பா வந்து ரொம்ப தேங்க்ஸ்பா, என்னைக்கு நீ ஃப்ரீயா இருக்கியோ அன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்து கண்டிப்பா வரணும், லஞ்சுக்கு வரணும்ப்பா அப்படின்னு அவங்களும் மரியாதையா இவனை இன்வைட் பண்றாங்க. பையனும் பெருந்தன்மையா அந்த அங்கிள் கிட்ட பேசிட்டு இவனும் உத்தரவு வாங்கிட்டான். அதுக்கப்புறம் என்ன எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு ஷாவோட அப்பா வந்து உள்ள போக அவர் உள்ள போறாரு. பின்னாடியே வந்து ஷா இருக்காம்ல அவனும் வரான். வாப்பா வாப்பா என் பக்கத்துல வந்து உட்காரு, நேத்து ராத்திரி நீயும் அந்த யாங் பையனும் பேசுனீங்களே அந்த எல்லா விஷயத்தையும் நான் வந்து நல்லாவே கேட்டேன்னு இந்த அம்மா சொல்ல, என்னம்மா சொல்றீங்க அப்படியே ஷாவுக்கு பதறுது. எப்பா எல்லாம் கேட்டேன்ப்பா அப்படி இந்த அம்மா சொல்ல, இவங்க என்ன பேசுறது ஷாவோட அப்பாவுக்கு புரியவே இல்லை. என்னத்த பேசுனா நீ என்னத்த கேட்ட என்ன பேசுறீங்க எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படியே ஷாவோட அப்பா வந்து ஒண்ணுமே புரியாம கேட்க, இருங்க இருங்க எல்லாத்தையும் நான் வந்து தெளிவா சொல்றேன். என்னதான் அந்த யாங் பையன் வந்து பேசினது தப்பா இருந்தாலும் அந்த பையன் பேசினதுலையும் ஏதோ ஒரு விதத்துல வந்து நியாயம் இருக்கதான் செய்யுது. நம்ம பையன் வந்து மற்றவங்க முன்னாடி ஃபீல் பண்ணக்கூடாது, அவன் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட ஃபீலிங்ஸை கூட மறைச்சு வச்சுட்டு அவன் மேலே வந்து லைட்டாக பரிதாபம் கேட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் மழுப்பிடுவோம். இப்போ கூட நான் பாருங்களேன், அவன் மேலே காட்டுறது பாசம் இல்லை, ஒரு பரிதாபம். அந்த பரிதாபத்தால தான் அவன் அவனுக்குள்ளேயே வந்து ஒரு சுவர் எழுப்பி வச்சு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வெளியே காட்டிக்கிட்டான். இதெல்லாம் தப்பான விஷயம். என் பையனுக்காக நான் எவ்வளோ விஷயத்தை யோசிச்சு வச்சிருக்கேன் தெரியுமா? அவனும் மற்ற பசங்க மாதிரியே நல்லா பேசணும், ஃபாரின் போகணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டானா கண்டிப்பாக அவனால் வந்து சொந்த காலில் நிற்க முடியும். ஆனால் ஏகப்பட்ட விஷயங்களை நான் யோசித்து வச்சிருந்தேன். ஆனால் அவன் மேலே உள்ள பரிதாபம், எங்கேயாச்சும் வெளியே போனால் எங்கேயாச்சும் மாட்டிக்கிடுவானோ அப்படின்னு நினப்பு, இதெல்லாம் என்ன வந்து போட்டு அமுக்கி அவனெல்லாம் எதுவுமே பண்ண விடாம என் பக்கத்துலேயே இருக்க வச்சிருச்சு. இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. என்னதான் இருந்தாலும் நான் வந்து அவன் மேலே வந்து பரிதாபம் தான் காட்டியிருக்கேன், எல்லாமே ஏன் தப்பு தானே. இந்த அம்மா வந்து ஓவரா ஃபீல் பண்றாங்க. ஏமா நான் மற்ற பசங்க மாதிரி நார்மலா இல்லை என்ன, ஏமா இப்படி பேசுறீங்க அப்படின்னு ஷா பையன் கேட்குறான். நான் ஒன்றும் அப்படி சொல்ல வரலப்பா, நீ எல்லா பசங்களும் மாதிரி நார்மலா இருக்கணும், அதுக்கு தான் நான் ஆசைப்படுறேன், அதுக்கு தான் நான் முயற்சி பண்ணியிருக்கணும். ஆனால் எனக்குள்ள உள்ள பயம், எனக்குள்ள உள்ள அந்த பரிதாபம் எல்லாமே சேர்ந்து உன் வாழ்க்கையை வந்து இப்படி கட்டி போட்டு வச்சுச்சுன்னு இந்த அம்மா வந்து ஓவரா ஃபீல் பண்றாங்க. அம்மா சாரிம்மா, உங்களை இந்த அளவுக்கு நான் ஃபீல் பண்ண வச்சிருந்தா என்ன மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு ஷா பையனும் ரொம்ப ஃபீல் பண்ணி சாரி கேட்க, நீ எதுக்குப்பா சாரி கேட்குற, பண்ண தப்பெல்லாம் எங்கள் மேலே தானே இருக்கு, நாங்கள் தான்ப்பா சாரி கேட்கணும், நாங்கள் தான் உன் மேலே வந்து பரிதாபத்தை காட்டுறோம், பாசத்தை காட்டுறோம்னு எங்கள் பக்கத்துல இருக்க கஷ்டம். இனிமேல் உனக்கு என்னென்ன ஃபீலிங்லாம் தோணுதோ அந்தந்த ஃபீலிங்லாம் நீ தாராளமாக வெளிப்படுத்தலாம்ப்பா. கோவப்படுறியா கோவப்படு, அழுகப்படுறியா அழுகு, நல்லா அழுகுப்பா, சிரிக்கணும்னு தோணுதா நல்லா சிரிப்பா, உனக்குள்ள உள்ள எமோஷனை வந்து உனக்குள்ளே அடக்கி வச்சுட்டு சிரிச்சுக்கிட்டே வெளியே இருக்காதப்பா. எந்த ஒரு எமோஷன் ஆனாலும் தாராளமாக என்கிட்ட வந்து நீ வெளிப்படுத்தலான்னு அம்மா அப்பான்னு ரெண்டு சேர்ந்து சொல்ல, அவ்வளோதான் ஷாப் எனக்கு அழுகையா வருது. நாமெல்லாம் ஒரே குடும்பம், இனிமேல் எந்த விதமான ஃபீலிங்ஸும் ஒளிவு மறைவு இல்லாம நல்லா வெளிக்காட்டணும், என்ன புரியுதா அப்படின்னு ஷாவோட அப்பா வந்து சொல்ல, புரியுதுப்பா புரியுது அப்படின்னு ஷா வந்து அவங்க அம்மா அப்பா கூட சேர்ந்து நல்லா ஹக் பண்ணி இவன் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கான். எப்படியோ ஷா வந்து வெளியே எல்லாரும் முன்னாடி ஸ்ட்ராங்காக காட்டியிருந்தாலும் உள்ளுக்குள்ள அந்த பையனை வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருந்திருக்கான். இதை எப்படியோ இந்த யாங் பையன் வந்து கொஞ்சம் திட்டி அந்த எமோஷனையும் வெளியே கொண்டு வந்துட்டான். அப்படியே கட் பண்ணி அடுத்த சீன்ல வந்து யாங் பையன் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அதை வாங்கிட்டு வந்ததே ஃபியான்சி தான் போல இருக்கு. பரவாயில்லையம்மா நல்லா பார்த்து வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு யாங் கேட்க, ஆமா ஏன்டா என் ஃபியான்சி கூட உட்காந்து சேர்ந்து சாப்பிடலான்னு பார்த்தா நீ ரொம்ப லேட்டா வந்திருக்கடா அப்படின்னு அந்த பொண்ணு வந்து கடுப்பா பேசிக்கிட்டு இருக்கா. கடுப்பா பேசுறது மட்டும் இல்லாம இங்க பாருடா உன்னோட அசிஸ்டன்ட் மட்டும் சொல்லன்னு வையேன், நீ எங்க போன எங்க வாரங்கிற விஷயம் கூட எனக்கு தெரியாம வந்திருக்கும் தெரியுமா அப்படி இந்த பொண்ணு ஒரு வார்த்தை சொல்ல, ஏ இரு இப்ப நீ என்ன சொன்ன, நான் எங்க போறேன் எங்க வரேன் அப்படிங்கிற விஷயத்த நீ தெரிஞ்சுக்கிட்டியா? அப்ப அந்த ஷாப் பையன் கூட சொன்னானே எனக்கு ஃபியான்சி இருக்குன்னு அப்படிங்கிற விஷயத்த கூட சொன்னானே, அப்ப அந்த விஷயத்த சொன்னது இந்த பொண்ணாதான் இருக்கும்னு இந்த யாங் பையன் வந்து கரெக்டா கெஸ் பண்ணி கேட்க, அந்த பொண்ணு எந்த பதிலுமே சொல்லாம திமுறாகிட்ட பார்த்து முறைக்கிறா. இந்த பொண்ணு முறைக்கிறத வச்சே கரெக்டா ஏன் கண்டுபிடிச்சிட்டான். இதனால இவன் என்ன பண்றான்னா அசிஸ்டண்டை பார்த்து முறைக்க, இப்போ முறைச்சு என்ன ஆக, இங்க பாருமா என் வழியில குறுக்க வராத அப்படின்னு ஒரு வார்னிங் மட்டும் கொடுத்துட்டு இந்த யாங் பையன் ரூம்குள்ள போயிட்டான். வழக்கத்துக்கு மாற பாருங்களேன், இப்ப இந்த பையன் வந்து நல்லா சுறுசுறுப்பா வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். வேலையை பார்க்கறது மட்டும் இல்லாம ஷாவோட பெண் இருக்குல்ல, அந்த பெண்ணை பார்த்துட்டு காது கேட்க முடியாதவங்களுக்கு வந்து காது மட்டும்தான் கேட்க முடியாது. ஆனா மற்றபடி அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். அவங்களாலே செய்ய முடியும்னா ஏன் என்னால செய்ய முடியாதா? இனிமேல் பாருங்க யாங் 2.0 எப்படி சிறப்பா செய்யறேன்னு பாருங்க. அப்படி இப்ப இந்த பையன் என்ன பண்றான்னா சிறப்பா எல்லா வேலையும் பண்றான். இவன் சிறப்பா பண்றதெல்லாம் இருக்கட்டும், இப்ப இந்த பொண்ணு அதான் என்னோட ஃபியான்சி, அவன் எங்க போனாலும் இப்ப இந்த பொண்ணு பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்கா. இந்த பொண்ணு ஒரு பக்கம் ஆபீஸ்ல இருந்தா இன்னொரு பக்கம் வந்து ஷாவோட வீட்டை காட்டுறாங்க. ஷாவோட வீட்டுக்கு வந்து இப்ப அந்த பொண்ணு அதான் என்னோட கசின்னு அந்த பொண்ணு வாரா. அந்த பொண்ணு டேய் என்னடா ஹாஸ்பிட்டல் போறியா? ஆமா இது என்ன கோட்டு, இந்த கோட்டை வாங்கிட்டு இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே, ஆமா யார் இது அப்படின்னு இந்த பொண்ணு கேட்க, ஓ இதுவாமா, இது அந்த யாங்குள்ளது, நேத்து ஹாஸ்பிட்டல் பார்க்க வந்தோம்ல விட்டுட்டு போயிட்டாமா அப்படின்னு ஷா சொல்றான். என்னது விட்டுட்டு போயிட்டானா, விடு விடு நானே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன்னு இந்த பொண்ணு சொல்ல, இல்ல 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 நீலாம் கொண்டு போய் கொடுக்க கூடாது, நான் தான் கொண்டு போய் கொடுப்பேன்னு இந்த பையன் இப்படி சொல்றான். இவன் என்ன இப்படி வர வர ரொம்ப க்ளோஸா போறான்னு இந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி மனசு உறுத்துது. இந்த பொண்ணு ரியாக்ஷன் கொடுக்கறத பார்த்தா இந்த பொண்ணுக்கு ஷா மேல வந்து தனி இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போலயே. இப்ப அப்படியே கட் பண்ணி ஆபீஸை காட்ட ஃபியான்சி பொண்ணு ரொம்ப நேரமா உட்காந்துருக்கா. இதை பார்த்தோன்னே கசின் பொண்ணே கேக்குறா, என்னங்க உங்க ஃபியான்சி ரொம்ப ஒர்க் பண்றாங்க புரியுது, நீங்க பக்கத்துல இருக்கணும்னு ஏதாச்சும் அவசியம் இருக்கா என்ன அப்படின்னு கசின் கேட்க, ஏமா என் ஃபியான்சி நான் பாக்குறேன், உனக்கு என்னமா வலிக்குது, ஆமா நீ என்ன இவ்வளவு நேரம் இருக்க, ஏன் நீ வீட்டுக்கு போலையா அப்படின்னு இந்த ஃபியான்சி பொண்ணுன்னா கசின் பொண்ணுகிட்ட வந்து இப்படி பேச, இவகிட்ட வாயை கொடுத்து புண்ணாகிறதுக்கு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலான்னு கசின் பொண்ணு ஒதுங்கிட்டா. இப்ப இந்த யாங் பையன் கூப்பிட்டு, இங்க பாருங்க இந்த ப்ராஜெக்டை இப்படிதான் பண்ணணும்னு அக்கு வேற ஆணி வேறா இந்த பையன் பக்காவா எல்லா டீட்டெயிலும் சொல்றான். அட யாருங்க இந்த பையன், இதுக்கு முன்னாடி எந்த வேலையும் பார்க்காம இருந்தான், இப்ப என்ன இவ்வளவு வேலையை பார்த்து நமக்கு ஏகப்பட்ட வேலையை வந்து தலைமையில ஏத்தி வைக்கிறானே, என்னங்க நடக்குது இங்க அப்படின்னு கசின் பொண்ணு வந்து அசிஸ்டன்ட் கிட்ட புலம்ப, ஏமா இது எல்லாமே காதல் படுத்துற மாயமா, காதல் படுத்துற மாயம் அப்படின்னு அசிஸ்டன்ட் பையன் வேற இப்படி சொல்ல, இது அந்த ஃபியான்சி பொண்ணு காதலே விழுகுது. என்னது காதலா, இவன் என்ன காதலிக்கல, அப்ப என்ன நடக்குது, ஏதோ நடக்குதுன்னு அந்த ஃபியான்சி பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த கசின் பொண்ணு வேற டேபிள் மேல இருக்க பெண்ணை பார்த்துட்டா, ஏ இரு, இது ஷாவோட பெண்ணாச்சே, இங்க எப்படி வந்துச்சு அப்படின்னு இந்த பொண்ணு கேட்க, இந்த பெண்ணை பார்த்தோன்னே இந்த யாங் பையன் வந்து பதறி போய், இல்ல இல்ல இது என்னோட பெண்ணு அப்படி இவன் வந்து வேகமா வாங்கி வச்சுட்டான். இவன் இப்படி வேகமா வாங்கி வச்சோடனே அந்த ஃபியான்சி பொண்ணு இருக்கால, அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி சந்தேகம் வந்துச்சு. கசினுக்கு அதுக்கு மேல ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு, என்னடா இது ஷாவோட வீட்டுல இவன் கோட்டு இருக்கு, இவங்கிட்ட ஷாவோட பெண் இருக்கு, ஏதோ சரியில்லைன்னு கசினுக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. வீட்டுக்கு வந்தோடனே இந்த ஃபியான்சி பொண்ணுன்னா யாங்கிட்ட வந்து கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கா. டே நீ யார் லவ் பண்றேன்னு சொல்லுன்னு நல்லாவே புரியுது, நீ என்னதான் சொன்னாலும் எவ்வளவுதான் எஃபோர்ட் போட்டாலும் அவனுக்கு புரிய போறதும் இல்ல, உன்னை லவ் பண்ண போறதும் இல்லைன்னு இந்த பொண்ணு வந்து ஓவரா பேச, இங்க பாருமா என்னோட பாதையில நீ குறுக்க வராதுன்னு யாங் வந்து மறுபடியும் வார்னிங் கொடுக்குறான். நீ என்னடா பெருசா வார்னிங் கொடுக்குறது, நான் உன்னை லவ் பண்றேன்டா, உன்னதான் கல்யாணம் பண்ண போறேன்னு. இப்ப என்னன்னா இந்த பொண்ணு வந்து எப்படி பேசியிருக்கா.
லாஸ்ட் எபிசோட் என்ன சொன்னா, இது ஜஸ்ட் பிஸ்னஸ்க்காக நடக்க கல்யாணம் மட்டும் தான் சொன்னா. இப்போ என்னன்னா ஒன்னதான் கல்யாணம் பண்ண போறேன்னு இந்த பொண்ணு என்னன்னா ஒத்த கால் வந்து நிக்கிறா. ஆனா இதெல்லாம் யாங்க வந்து கண்டுக்கலப்பா. அடுத்த நாள் காலங்காத்தாலேயே ஷாவோட அம்மாவை பார்க்கலான்னு இந்த பையன் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போய்கிட்டு இருக்கான். இவன் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போய்கிட்டு இருந்தா இந்த நேரம் அதான் இவனை கொல்றதுக்குன்னு ஒரு அடியாள் இருக்கான்ல, அவன் என்னன்னா கரெக்டா யாங்கே வாட்ச் பண்ணியிருக்கான். இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டல்ல வந்து ஷா பையன் வந்து கண்ணாடி கிளாஸ் வச்சிருக்கான். கண்ணாடி கிளாஸ் கை தவறி கீழே விழுகுது. அதான் கண்ணாடி கிளாஸ் கை தவறி கீழே விழுந்தா நாம என்ன நினைப்போம், அபசகுனமா ஏதோ நடக்க போகுதுன்னா நினைப்போம். இதே மாதிரி தான் அந்த நாட்டிலே இருக்க போல இருக்கு. அதான் ஏதோ தப்பா நடக்க போகுதுன்னு ஷாவோட உள்ளுணர்வுக்கு தெரியுது. இந்த ஒரு சீனோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தட்டி விட்டுருங்க. பாய்.